சத்தியம் மிக எளிதாக இருக்கிறபடியால் சில நாட்களுக்கு பின்பு நம் கைகளை விட்டு அது விலகிச் சென்று விடுகிறது. சத்தியம் நமக்கு புரிய கஷ்டமாக இல்லை. அதை பற்றி கொண்டு நிற்க முடியாதபடி நம்மால் ஜீர்ணிக்க அது கடினமாக இருக்கிறது. நமக்கு முன் கடினமான பிரச்சனைகள் வரும்போது மனதளவில் நாம் மிகவும் பாதிக்கப்படுகிறோம். பாடுகள் நெருக்கப்படும் போது நம்பிக்கையின்மையில் நாம் உழல ஆரம்பிக்கிறோம். நமக்குள் பலவித குறை குற்றங்களை பார்க்கும்போது தேவனே நமக்காக வாழ்கிறார் என்பதை மறந்தே போகிறோம். விசுவாச சிந்தனையை சற்றே ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்கு குற்றமாக தோன்றுகிற கிரியைகளுக்காக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறோம். கிறிஸ்துதான் நமக்காக பிழைக்கிறார் என்பது இப்போது ஏற்றதல்ல. இப்படி இப்போது சிந்திப்பது இயல்பானதாக தோன்றவில்லை. கிறிஸ்துவினால் பிழைக்க நாம் பழகி கற்று தேர்ச்சி அடைய வேண்டியிருக்கிறது. இல்லாவிட்டால் கிறிஸ்துவினால் வாழ்வதன் முழுமையான பலன்களை நாம் அனுபவிக்க முடியாது. ஒருபோதும் அவர் மாறப்போவதில்லை. நம் குறை குற்றங்களுக்காக அவர் பரதேசுக்குள் நம்மை ஏற்றுக்கொள்ள தயங்குவதில்லை. நம் பலவீனங்களை அவர் அறிவார். அறிந்தே அவர் நம்மை ஏற்றுக்கொண்டுள்ளார். கட்டுப்படாத நம் ஆசை இச்சைகளை அவர் அறிவார். இருந்தும் அவர் பரதேசின் வாசல்களை நமக்கு திறந்தே வைத்திருக்கிறார். நம்மை எப்படி சீர்படுத்துவது என்று அவருக்கு நன்றாக தெரியும். தேவையற்ற எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கிவிட அவருக்கு தெரியும். ஒரு மருத்துவர் வியாதிஸ்தனை ஏற்றுக்கொள்வது போல அவர் நம்மை ஏற்றுக்கொண்டுள்ளார். ஒரு குற்றவாளியை பிடித்த போலீஸ்காரனைப் போல அல்ல. குற்றம் நிறைவேற்றப்படும் வரை போலீஸ்காரன் காத்து கொண்டே இருப்பான். அவனை தண்டனைக்கு ஒப்பு கொடுக்க கரைப்பட்ட கரத்தோடு அவனை பிடிக்க வேண்டும் என்பதே அவன் கவலை. ஒரு மருத்துவர் அப்படி சிந்திக்க மாட்டான். நாம் பாவம் செய்யும்போது, ஓ கவலைப்படாதே, உன்னை நான் பார்த்து கொள்கிறேன், உன் பலவீனங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு, உன்னை பரிபூர்ணமாக குணமாக்குவது என்னுடைய பொறுப்பு என்பான் அல்லவா? ஒரு திருடன் போலீஸ்காரனை பார்த்து பயப்படுவது போல நாம் ஜனங்கள் தேவனுக்கு பயப்படுகிறோம். நம் குற்ற மனசாட்சியின் தவறு இது. ஆமாம், நாம் பாவம் செய்துவிட்டால் ஏன் தேவனை நினைத்து பயப்பட வேண்டும்? எவ்வித கஷ்டமும் இல்லாமல் இயேசு நம்மை எல்லாவித பலகீனங்களையும் நீக்கி விடுதலாக்கி விடுவாரே.
நாம் ஏன் இதை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறோம்? ஏன் அவருக்கு அவைகளை மறைத்து கொள்கிறோம்? அவரிடம் ஒரு வியாதிஸ்தனைப் போல வரலாமே. என்னால் செய்யக்கூடியது இது ஒன்றுதான், அவ்வளவுதான். நம்மை பூர்ணப்படுத்தும் வேலையோ அவருடையது. அதை நன்றாகவும் சிறப்பாகவும் செய்ய அவர் அறிந்திருக்கிறார். ஒரு குற்றவாளி தன்னை மறைத்து கொள்வது போல நாம் அவரிடமிருந்து நம்ம மறைத்து கொள்கிறோமே, இதனால் நாம் பரிபூர்ணம் அடையவில்லை. தன் வியாதியை மறைத்து கொண்டால் ஒரு மருத்துவர் எப்படி வியாதிஸ்தனுக்கு உதவ முடியும்? அவனுடைய வியாதி எப்படி தீரும்? தேவன் பாவங்களை ஒரு வியாதியைப் போலத்தான் பார்க்கிறார், ஒரு குற்றச் செயலாக அல்ல. மருத்துவன் இரக்கமாக நடக்க வேண்டும், தயவாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு குற்றவாளி திருந்தாதவரை அவனுக்கு தயவு கிடைக்காது. நாம் நம்மை மறைத்து கொள்ளாமல் இருந்தால் மாசற்றவர்களாக எப்போதோ மாறியிருப்போம். பாவங்களை நாம் குற்றமாக பார்க்கிற காரணத்தினால், அவரிடமிருந்து பயத்தினால், என்ன ஒருவித பயத்தினால் நம்மை மறைத்துக் கொள்கிறோம். இந்த பயம் சரியான பயம் அல்ல. கர்த்தருக்கு பயப்படுவது என்பது இந்த பயத்தை குறித்து சொல்லவில்லை. இந்தவித தவறான பயம் இருப்பதால் இன்னமும் பாவம் நம்மை தொடர்ந்து ஆளுகிறது. நம்மிடமுள்ள குற்ற உணர்விலிருந்து விடுதலையாக்குவது என்பது மிக மிக கடினமான செயலாக இருக்கிறது. குற்ற உணர்வு, பாவத்தை குறித்த குற்ற உணர்வு ஒருபோதும் நம்மிடம் இருக்கக்கூடாது. அவர் ஒரு மருத்துவர், போலீஸ்காரர் அல்ல. அவரால் குணமாக்க முடியாத பாவம் என்று ஒன்று இல்லை. பாவங்கள் குற்றங்கள் அல்ல, அது ஒரு நோய். அவர் நம்மை திருத்தும்படி ஏற்ற மனமாற்றத்தை அவரே நமக்குள் உண்டாக்குகிறார். அவரை தேடுகிற எவனும், ஆம் எவனும் முழுமையான விடுதலையை பெற்றுக்கொள்கிறான், குற்றமற்றவனாகிறான். ஆகையால் பாவத்தை பாவமாக பார்க்காதீர்கள். இதனால் தொடர்ந்து பாவம் செய்யுங்கள் என்று நான் போதிக்கவில்லை. பாவத்தை ஒரு நோயாக பாருங்கள். நம்மிடம் இன்னமும் பாவ குணம் இருந்தால் அதை குணமாக்க வேண்டிய நோயாக பாருங்கள். நமக்கு நோய் என்பது சுகமான ஒன்றாக காணப்படாது. விரைவில் அதிலிருந்து விடுதலையாகவே பிரயாசப்படுவோம். பாவம் என்பதும் இயல்பான ஒரு பலவீனம், அசிங்கமான ஒரு கறை, தவிர்க்க முடியாத ஒரு குறை, மீள முடியாத ஒரு வரம்பு, மீற முடியாத கட்டுப்பாடு. இவைகளை தவிர்க்க ஒரு வழியை கண்டுபிடித்தால் நாம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம் அல்லவா? நம் குறைச்சலோடு ஏன் தள்ளாடி தடுமாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் நம் குற்றங்களையும் குறைகளையும் மறைத்து கொண்டு வாழ்வதால் வழியருகே விழுந்த பலன் தர முடியாத விதையைப் போல வாழ்க்கையை வீணாக்கி வைத்து இருக்கிறோம்.
இயேசுவால் நம்மை முழுவதும் குணமாக்கி பரிபூர்ணத்தை பரிபூர்ணப்படுத்த முடியும் என்றாலும் நாம் நம்மை மறைத்து கொண்டு வாழ்வதால் மட்டுமல்ல, நம்மை அவருக்கு முன் நீதிமான்கள் போல பக்குவப்படுத்தப்பட்ட நல்ல குணங்களை காண்பித்து வாழ்வதால் அவரால் உண்டாகும் சீர்படுத்தலை தவிர்த்து விடுகிறோம். எவ்வளவு கொடுமையான விஷமத்தனம் இது! பாருங்கள், பாருங்கள், பாருங்கள். இன்னமும் நாம் ஒரு களிமண் தான், முற்றும் முடிவு பெற்ற பாண்டம் அல்ல. தவறை கூட நாம் ஒழுங்கற்ற பானமா பாண்டமாகி விடக்கூடாது என்பதே என் பயம். இன்னமும் நமக்குள் சீர்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. நாம் இன்னமும் உண்டாக்கப்பட்ட சிருஷ்டி தான், முழுமையாக உருவாக்கப்படாத சிருஷ்டி. நம்மை தேவன் முழுமையாக சீர்படுத்திய பின்புதான் பயனுள்ள பாத்திரமாக மாற முடியும். அப்போதுதான் கிறிஸ்து பரிபூர்ணம் நம்மிடமிருந்து வெளிப்படும். இது நம் முயற்சினால் அடையக்கூடியது அல்ல. நம்மை அவரை போல மாற்றி வனைவது அவருக்கு மட்டுமே உரிய தனி திறமை. அவரால் மட்டுமே நமக்கு இது வாய்க்கும். நாம் அனுதினமும் வியந்து பார்த்து கொண்டிருக்கிற பவுலும் யோவானும் நம்மை போன்ற சாதாரண மனுஷர்கள் தான். ஆனால் அவரால் சீர்படுத்தப்பட்டவர்கள். சீர்படுத்தும் அவருடைய திறமைக்கு இவர்கள் நற்சாட்சியாக நின்றார்கள், நிற்கிறார்கள். இவர்களிடம் நாம் கிறிஸ்துவின் பரிபூரணத்தை பார்க்க முடிகிறது. தூரதிஷ்டமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தினால் நாம் இவர்களைப் போல மாறவில்லை. ஆனால் தேவன் நம்மை இவர்களைப் போல உருவாக்குவாரானால் நாமும் நிச்சயம் இவர்களைப் போல பிரகாசிப்போம். நாம் பார்க்கும் பார்வையில்தான் சின்ன மாற்றம் தேவை. கண்கள் சரீரத்தின் விளக்கு அல்லவா? அப்போது நம் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், இருளாய் இருக்காது. பாவத்தை குற்றமாக பார்க்காமல் நோயாக பார்க்க வேண்டும். சின்ன மாற்றம். தேவனை பயப்படத்தக்க போலீஸ்காரனாக பார்க்காமல் தயவு நிறைந்த மருத்துவராக பாருங்கள். நம் பலவீனங்கள், தாறுமாறுகள், மதியீனங்கள், குணக்குறைச்சல்கள், நேர்மையற்ற தன்மைகள் அனைத்தும் அவரால் குணமாக்க கூடிய நோய்கள்தான். நமக்கு மறைத்து வைத்து கொண்டு வாழ்கிற இந்த அசிங்கங்கள் ஏன்? நமக்குள் மறைத்து வைத்து கொண்டு வாழ்கிற இந்த அசிங்கங்கள் ஏன்? வெளியே வாருங்கள். இவைகளோடு ஏன் இன்னமும் தொடர்ந்து தனியாய் போராடி கொண்டிருக்க வேண்டும்? ஆனால் தேவன் நம்மை உருவாக்க அவரிடம் நாம் சுடப்படாத களிமண்ணாகத்தான் வர வேண்டும், உருவாக்கப்பட்ட பாத்திரமாக அல்ல. ஏன் என் மனைவிதான் மனம் திரும்ப வேண்டும், என் புருஷன் ரட்சிக்கப்பட வேண்டும். நாம் நன்றாக சீர்பட்ட மனுஷர்கள் போல சீர்படாத ஆத்துமாக்களுக்காக பாரப்படுகிறோம். ஐயோ, சிரமமே இதுதான். நம்மை களிமண்ணாக பார்க்காமல் முழுமையான பாத்திரமாக பார்க்கிறோம். நமது வேத அறிவு, நமது நீதிகள், நமது நற்கிரியைகள் நம்மை மற்றவர்களைப் போல சாதாரண மனுஷனாக பார்க்க விடாது. நம்மை திருத்த முடியாத பாவியாக பார்க்க விடாது. என்ன கொடுமை சரவணா இது! சாதாரண களிமண்ணாக இருந்தால்தான் தேவன் நம்மை உருவாக்கும் வேலையை நம்மிடம் செய்வார். சாதாரண களிமண் தான் அவருக்கு தேவை. அவருக்கு நம் உண்மை, நேர்மை, ஒழுக்கம் எதற்கு? அவை நம்மை ஒருவித பாவியாக பார்க்க விடாதபடி தவிர்க்கின்றன. அவை நம்மை ஒரு பாவியாக பார்க்க விடாதபடி தவிர்க்கின்றன. நாம் ஏன் அவரிடம் ஒரு நீதிமான்கள் போல வேஷம் போட்டு கொண்டு காண்பிக்க வேண்டும்? சில சில நல்ல குணங்கள் நம்மிடம் தவிர்க்க முடியாதபடி இருக்கத்தான் செய்கின்றன. அவைகள் தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவைகளே நம் தகுதிகளாக ஆகிவிடக்கூடாது. பலவித நற்குணங்கள் நம்மிடம் அநேகம் இருந்தாலும் இன்னமும் திருத்த முடியாத கொடிய பாவிகள், பாவங்கள் நிறைந்தவர்கள் நாம் என்பதே உண்மை. அதுதான் நிஜம். நம் நற்கிரியைகளால் நாம் ரட்சிக்கப்படுவதில்லை. நாம் அடிப்படையில் தேவனை நேசிக்காதவர்கள் என்பதே நம் பாவத்தின் பெரிய பகுதி. இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? மிக மிக பெரியது. இந்த ஒரு காரணத்தினால்தான் தேவன் நம்மிடம் தன் சீர்படுத்தும் வேலையை தொடங்காதிருக்கிறார். இந்த ஒரே காரணத்தினால் இன்னமும் நாம் கிறிஸ்துவின் பரிபூர்ணத்திற்கு வெகு தூரமாக இருக்கிறோம். தேவன் நம்மிடம் நடப்பிக்க வேண்டிய பெரிய வேலை, கடினமான வேலை எது தெரியுமா? நம்மை மாம்சத்திலிருந்து விடுதலாக்கி தேவனை எல்லாவற்றிற்கும் மேலாக நேசிக்கும்படிக்கு பழக்குவிப்பதே. நம் மாம்சம் அழுக்கான கந்தை துணி அல்ல நம் பார்வையில். அது தரமான வாசனை நிறைந்த ஜாதிப்பழம். ஆனால் என்ன, அங்கே இங்கே கொஞ்சம் அழுகல், இங்கே அங்கே கொஞ்சம் சிராய்ப்புகள், கசப்பு தன்மைகள், உடைசல்கள் நிறைந்தவை அவை. மற்றபடி வெறுக்க முடியாதபடி மிகவும் சிறப்பான குணங்கள் பல கொண்டவை நம் மாம்சம். ஆகையால் நம்மை பாராட்டப்பட வேண்டிய நீதிமான்களாகவே பார்க்கிறோம். ஆகையால் நம் பாவ அசிங்கங்களை மறைத்துக் கொள்கிறோம். இந்த ஒரே காரணத்திற்காக தேவன் நம்மிடம் செய்ய வேண்டிய சீர்படுதலை சீர்படுத்தலை செய்ய முடியாமல் இருக்கிறார். கிறிஸ்துவின் பரிபூர்ணம் நமக்கு எட்டாத கனியாகவே இன்றும் உள்ளது. நம்மால் பரிசுத்தமாக முடியவில்லை. இதுவா கிறிஸ்துவினால் உண்டான ரட்சிப்பு? நாம் வாழ்கிற வாழ்க்கை. நம்மை போல பவுல் பலவீனனாக இல்லை. அவன் பாவத்தின் பிடியிலிருந்தும் மரண பயத்தின் பிடியிலிருந்தும் விடுதலாகி இருந்தார். பாவத்திலிருந்து விடுதலாகி இருந்ததால் எப்போதும் இளைப்பாறுதலாக இருந்தார். நம்மை போல ஒரு வியாதிஸ்தனாக அவர் தொடர்ந்து இல்லை. முற்றுமுடிய விடுதலாக்கி பரிபூர்ணப்படுத்தும் தேவனுடைய வல்லமைக்கு சிறந்த சாட்சியாக அவர் இன்றும் திகழ்கிறார்.
பரதீசு என்பது கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற ஜீவன். அது பரிபூர்ண விடுதலையால் ஆனது, பரிபூர்ணப்படுத்தப்பட்ட வாழ்க்கையால் நிறைந்தது. இங்கு நாம் தேவனை நேசிக்கும்படி பழக்குவிக்கப்படுகிறோம். அன்பிலே நாம் பூர்ணராக ஆனதால் தேவன் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய சித்தத்திற்கு நாம் இயேசுவை போல அடிபணிந்து நம் ஜீவனையே கொடுத்ததால் கொடுப்பதால் இது சாத்தியமாகிறது. நம் ரட்சிப்பும் அவருடைய சிலுவையில்தான் ஆரம்பிக்கிறது. நம் சிலுவையின் மேல் அது நிறைவடைகிறது. முதலில் அவருடைய இரக்கத்தை பெறுகிறோம். பின்பு அவருடைய அன்பினால் நிறைந்து செயலில் இறங்குகிறோம். அதன் பின் நம் கீழ்ப்படிதலை சோதனைகளால் நிரூபிக்கிறோம். அதன் பின்பே தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார் என்று பலமாய் யாவரும் காண வெளிப்படுத்துகிறார். இந்த ரட்சிப்புக்கு எவ்வித குறுக்கு வழியும் இல்லை. வேறு வழிகள் காணப்பட்டால் அது நிச்சயம் கெட்டுப்போன சுத்த பொய்தான்.